எவ்வளவு பெரிய வன்முறை பாருங்க. அவருக்கு பிடிக்குதா இல்லையாங்கிறது மேட்டரே இல்ல. எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, அந்த ஆள் போட்டே ஆகணும். இல்ல பணம் உண்மையில ரொம்ப புதுசா இருக்கு. மருமகன் ஜிம் போறாப்ல, மாமியாருக்கு பிடிக்கல ஜிம் போக கூடாது. எனக்கு தெரியுது எங்க மாமியார் சொன்னா கரெக்டா இருக்கும், ஆனாலும் நான் செய்ய மாட்டேங்கிறது ஈகோ இல்லாம என்னது? நீங்க ஜவுளி கடையில் அந்த பொம்மைக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் அது அமைதியா இருக்கும். ஏன்னா அந்த உயிர் கிடையாது, வாய் கிடையாது, பேசாது. உங்க வாழ்க்கையை நீங்க உங்களுக்காகவே வாழல, உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மாக்காகவே வாழ்றீங்க. இந்த சாரி கட்டணும்னு சொல்லி அவர் சொன்னாரா?
இல்லைங்க.
இந்த கடையில வளையல் கட்டணும்னு சொல்லி அவர் சொன்னாரா?
இல்ல சார்.
அவரை கொடுமைப்படுத்துறதை விட்டுட்டு நான் யாரை போய் கொடுமைப்படுத்த முடியும்?
ஒரு ரெண்டு வருஷம் குழந்தை தள்ளி போடணும்னு உங்க முடிவை உங்க ஒய்ஃப் எடுக்கல, அவங்களோட அம்மா தான் எடுத்திருக்காங்க. அது உங்களுக்கு எப்ப தெரியும்?
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அம்மா பேச்சை கேட்கும் மனைவிகள், அதனால் அவதிப்படும் கணவர்கள். ரொம்ப சிம்பிளான கேள்வி. இந்தந்த விஷயங்கள்லாம் கூட அம்மா கிட்ட கேட்டு தான் பேசுறாங்க.
நாங்க பரப்பாடு கேட்டா நாய் கூட கண்ணீர் வடிக்கும்.
இதெல்லாம அம்மாட்ட கேட்பாங்க அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் கூட அம்மா கிட்ட கேட்டு தான் முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க உங்க மனைவி?
வாங்க, உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து கொட்டுங்க, வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.
மேரேஜ் டூ இயர்ஸ் தான் ஆகுது. பிஃபோர் மேரேஜ் நான் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணும்போது பாதி தான் அவங்க பண்றாங்க, பாதி அவங்க அம்மா பண்ணிருக்காங்க.
அடப்பாவமே.
இங்க சுவிட்ச் போட்டா அங்க லைட் எரியுதா? ஓஹோ.
இப்போ வந்துட்டு அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆணோட பேசுறது. அப்போ வந்துட்டு என்ன பேசணும் என்ன செய்யணும்ன்றது எதுவுமே தெரியாது.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவா தெரியாதா?
சோ அதனால எங்க அம்மாவோட ஹெல்ப் எடுத்து என்ன மாதிரி ரிப்ளை பண்றது, அவர் இந்த மாதிரி சொல்றாரு, என்ன ரிப்ளை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்பேன்.
மாப்பிள்ள நானும் தெரியாம முத்தம் கொடுத்தாரு.
நீங்க தான் தெரிஞ்சாலும் கொடுப்பேன்.
எப்படி இருந்தாலுமே நம்ம எல்லாத்துக்குமே நம்ம அம்மாவோட கைடன்ஸ் தான் வேணும். எதுவா இருந்தாலும் ஒரு பொண்ணுக்குன்றது அவங்க அம்மா தான் வந்துட்டு கைடன்ஸ் பண்ணி ஆகணும்.
ஆகையினால நான் இப்ப என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நைட் எப்படி ஆரம்பிக்கிறது, அதை எங்கிட்டு கொண்டு முடிக்கிறதுங்கிறத இப்ப நான் தெல்ல தெளிவா சொல்ல போறேன்.
சோ அதனால சரி ஸ்டார்டிங் தானே.
இதுக்கெல்லாம் கைடன்ஸ் எடுத்தா நாங்க என்ன சார் பண்றது அப்ப?
அளவு ஒரு ரொமான்டிக்கா மெசேஜ் பண்ணா என்ன பண்ணிருப்பீங்க?
கேட்ட சொல்லும் முதலியா இழிக்கிற.
ரொமான்டிக்கா மெசேஜ் அனுப்பிச்சாரு, பட் இருந்தாலும் வந்து நான் எங்க அம்மா கேட்டேன். நானு
நல்ல குடும்பம், இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தா கார் ஓடிச்சு போடுவேன்.
அது ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு வச்சு நான் ரொமான்டிக்கா மெசேஜ் அனுப்பிச்சாலும் எதுவா இருந்தாலும் அது நான் வந்து கொஞ்சம் கேட்டுட்டேன் நானு.
ஐயோ, நல்ல குடும்பம், நல்ல மதர்.
லைஃப் வந்து ரொம்ப பாவம் பானா.
ரொம்ப கஷ்டம் சார்.
யார் யார்கிட்ட பேசுறாங்களே தெரியாது. இப்ப நான் மனைவி பேசுறாங்களா இல்ல மாமியார் பேசுறாங்களா?
Many months later.
மனைவிக்கு தெரியாமல் மாமியாரை தள்ளி கொண்டு ஓடிய மருமகனுக்கு வலை வீச்சு.
ஓகே, எந்த ஒரு சின்ன முடிவை அவங்களோட அம்மா கிட்ட கேட்டு மட்டுமே முடிவு எடுக்கிறாங்க?
சார் ரெண்டு மூணு விஷயம் இருக்கு.
நான் வரிசையா சொல்றேன், அத கப்புன்னு புடிச்சிக்கிறியா?
நல்ல ஐடியாவா இருக்கு, எங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் இந்த ஷோக்கு வந்ததுக்கு அவங்க அம்மாட்ட தான் கேட்டாங்க. இங்க வரதுக்கு அவங்க அம்மா செலெக்ஷன் பண்ண Dress sir இது.
பிரமாதமா இருக்கு
சார்.
ஊரே என்ன பார்த்து சிரிக்குது.
ஊரே உங்களை பார்த்து சிரிக்குதா? அவ்வளவு பெரிய காமெடினா நீங்க
பளிச்சுன்னு தெரியுதா?
கேட்டா அவங்க பொண்ணுக்கு மேட்சா, அவங்க பொண்ணுக்கு மேட்ச்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மேட்சா எடுத்து கொடுத்துருக்காங்க.
எப்பா இது யாருக்குமே மேட்ச் இல்ல.
என்ன இது? ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா நீல கலர் லுங்கிதானு?
இது துபாய் ட்ரெஸ்ப்பா.
இப்போ நான் அந்த பிங்க் கலர் சாரி இவர் எடுத்து கொடுத்தாரு.
எனக்கு எனக்கு அதெல்லாம் விட்டுருங்கம்மா. இந்த சட்டை அவருக்கு மேட்சா இருக்கும்னு எப்படி சொன்னாங்க மட்டும் சொல்லுங்க.
பாஸ், உங்களுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு.
என்னை மட்டும் தனியா தெரியுதுங்களா?
அதான் அதான் சொல்ல, உனக்கு தான் பேச வரேன். கொஞ்சம் டைம் மட்டும் தான் பேசிருக்கேன்.
ஆட்டாமா தீர்ப்பு எங்களுக்கு ஜாதகமா இருக்கணும்.
இப்ப நீங்க உங்க சாரியோட போடும்போது தெரியாது. இப்ப அவர் துண்டை தெரியாது பாருங்க.
அது எங்க அம்மா செலெக்ஷன் நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு.
பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணுமா? பொண்டாட்டியே தெய்வமா தெய்வம்.
எவ்வளவு பெரிய வன்முறை பாருங்க. அவருக்கு பிடிக்குதா இல்லையாங்கிறது மேட்டரே இல்ல. எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, அந்த ஆள் போட்டே ஆகணும். எவ்வளவு பெரிய வன்முறை பாருங்க. தானா
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
அவர் ஒரு மனுஷன் தானே, அவருக்கு அந்த கலர் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா நீங்க கேட்கணும்ல.
பிங்க் பிடிக்கும் கேளுங்க.
இல்லம்மா, பிடிக்குமான்னு கேட்டீங்களா முதல்ல?
இடையில இடையில குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது, அப்புறம் நான் எந்திரிச்சு போயிருவேன். சொல்லவா எந்திரிச்சு போவேன்.
சார் அவருக்கு பிங்க் பிடிக்கும் சார்.
நீங்க கேட் தமிழ் உங்களுக்கு புரியும்ல, பிடிக்குமான்னு கேட்டீங்களா நான் கேக்குறேன்.
ஏய்யா நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட். ஊரை விட்டுரு.
அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம போடணும். நமக்கு என்ன பிடிக்குதோ அதை அவங்க போட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் அவங்க செய்வாங்க.
நான் ஓன் ட்ரைனிங்ல வளர்ந்தவமா. என் வீட்டு கடிகாரம் கூட என்ன கேட்டுதான் மணி அடிக்கும்.
சார் அப்படி கிடையாது. இந்த ஷோல வந்து அவரை பாக்க பாக்குற ஒரே ஆள் நான் மட்டும் தான்.
இங்க ஒரு பன்னெண்டு கேமரா ஓடிட்டு இருக்கு.
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
எதா இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு நாங்க போட்டுருவோம். நல்லா இருக்கா நல்லா இல்லையா நாங்க மட்டும் தான் சொல்லுவோம். அத்தனை பேர் உட்கார்ந்திருக்காங்க, அந்த ஷர்ட் நல்லா இருக்குன்னு அவங்க சொல்ல முடியுமா?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
எல்லாருமே சொல்லுவாங்க, யார் வேணா கேளுங்க.
ஏம்மா, இல்ல
நான் கூட என் பொண்டாட்டி சொன்ன சட்டை தான் போட்டு.
அது நீ பெருமையா சொல்ற. நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
ஆ சொல்லு பாருங்களேன். ஷர்ட் வந்து நாங்க என்ன சூஸ் பண்றோமோ அதை தான் அவங்க போடுவாங்க. அவங்களா சூஸ் பண்ணி போட மாட்டாங்க.
கொத்தடிமை, இது கொத்தடிமை. நாண்டுக்கு நின்று சாகலாம், தூக்குல தொங்கலாம்.
இல்லம்மா, அவங்க எல்லாம் ஏன் போடக்கூடாது? அவங்களுக்கு மூளை இல்லையா? அவங்களுக்கு சிந்திக்க முடியாதான் கேக்குறேன் நான்.
அவங்க சின்ன குழந்தைங்க மாதிரிங்க சார்.
எனக்கு
அண்ணே நீங்க வயசுக்கு வந்துட்டீங்க.
நீங்க உண்மையிலே இப்போ நீங்க ஜவுளி கடையில ஒரு பொம்மை இருக்கும்ல, அந்த பொம்மைக்கு என்ன Dress போட்டாலும் அது அமைதியா இருக்கும். ஏன்னா அந்த உயிர் கிடையாது, வாய் கிடையாது, பேசாது. அவர்கிட்ட கேளுங்க, எங்க அம்மா எடுத்து கொடுத்தாங்க, உனக்கு பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டா நான் குறைஞ்சா போயிருவோம். உங்க கணவருக்கு உயிர் இருக்கு, வாய் இருக்கு.
ஏதோ ஒப்புக்கு புருஷன். எது ஒப்புக்கா?
சார் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே சொல்லியிருக்கணும்ல. ஸ்டார்டிங்ல இருந்தே எங்க அம்மா தான் இவங்களுக்கு வந்து செலக்ஷன் பண்ணுவாங்க.
இப்ப ஸ்டார்டிங் இப்போ நான் உனக்கு கேக்குறேமா,
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
கடைக்கு போறீங்க, இட்லி வேணும் கேக்குறீங்க, அவன் பொங்கலை தூக்கி வைக்கிறான், நீ என்ன கேப்பீங்க?
இட்லி கொடுங்க.
நான் இட்லி கேட்டா நீ என்ன பொங்கல் கொடுக்கன்னு கேப்பீங்க, கரெக்டா?
கரெக்ட்டுங்க, கரெக்ட். அதான் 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 நான் சொன்னேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
அப்போ ஒரு கடையில காசு கொடுத்து வாங்குறதுக்கே நீங்க இப்படி கேக்குறீங்களே, உங்க கணவர் உயிர் உள்ள ஜீவன்.
சார் அந்த ஷர்ட்டுக்கு எங்க அம்மா தானே காசு தராங்க.
யோ என்ன அவன் பொண்டாட்டி உன்னை எப்படி அசிங்கப்படுத்து பாத்துட்டு பேசாம இருக்க?
சார் அந்த ஷர்ட்டுக்கு எங்க அம்மா தானே காசு தராங்க.
பாருங்களேன், இப்ப நீங்க எவ்வளவு தூரத்துக்கு உங்க கணவர் அவமதிக்கிறீங்க பாருங்க.
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
சார் அப்படி சொல்லல.
ஒண்ணு இல்ல பாருங்களேன், இந்த சட்டைக்கு எங்க அம்மா தான் காசு தராங்கிறீங்களே, இந்த ஆடாசிட்டி உங்களுக்கு எப்படி வருது?
மண்ட கர்வம், சத்தியமா கிடையாது, சொல் பேச்சு கேளாமை, அயோக்கியத்தனம்.
உங்க அம்மா சட்டை காசு கொடுத்திருந்தாலும் கூட அது அவருக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு ஒண்ணு இருக்குல்ல.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் அடிக்கிறது.
உங்க அம்மா காசு கொடுத்து எடுத்துட்டா அதை நெசசரி அவர் போடணும்னு என்ன அவசியம் இருக்கு?
சார் நான் அந்த சாரி கட்டியிருக்கல, அதனால அவர் போடணும்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
இந்த சாரி கட்டணும்னு சொல்லி அவர் சொன்னாரா?
இல்லைங்க சார்.
இந்த கலர்ல வளையல் கட்டணும்னு சொல்லி அவர் சொன்னாரா?
இல்ல சார்.
இந்த மாதிரி செயின் போடணும் அவர் சொன்னாரா?
சொல்லுல தான்.
இல்லை இல்லை இல்லை.
இந்த மாதிரி பொட்டு வைக்கணும் அவர் சொன்னாரா? இது எதுவுமே அவர் சொல்லல. ஆனா நீங்க எல்லாத்தையும் அவர் டிக்டேட் பண்ணிட்டே இருக்கீங்களே, எப்படின்னு கேக்குறேன் நான்.
பொம்பளைங்க பேசி ஆம்பளைங்க பேசாம போனாங்கன்னா அதுக்கு காரணம் கையாலாகாத்தனம் இல்லடி, அவங்க குடும்ப கௌரவ நாலு செவத்தை தாண்டி போய் சந்தி சிரிக்க கூடாது.
சார் வெளியே ஒரு ஷோக்கு போறோம், ரெண்டு பேரும் கொஞ்சம் மேட்சிங்கா தெரியணும், அதனால
ஏன் இது அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாதா?
ஐயோ, அவங்களுக்கு எல்லாம் இதுல பழக்கமே இல்லங்க.
எங்கள்கிட்ட இதுல நிறைய சர்வீஸ்.
சார், அதான் குழந்தை மாதிரி அவங்க அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்க அதை சொல்லி தரோம்.
சார் பார்த்தா குழந்தை மாதிரியா தான் சார் தெரியுது.
அடச்சே, நீ என்ன சந்தோஷமா குடும்பம் நடத்துன, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
நாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு எபிசோட் பண்ணி கூட ஒரு கேலரியில இருக்கவங்க எல்லாருமே ஒரே மாதிரி சொன்ன முதல் எபிசோடு இதுதான்.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கு ஆச்சரியம்னா
எங்க அம்மா சொன்னா கரெக்டா இருக்கும், நான் சொன்னா செய்வேன் அப்படி.
பிரச்சனை என்னன்னா அந்த பொண்டாட்டிகளோட அம்மா தான் அவங்க கொடுக்குற ராங்கான அட்வைஸ்ல தான்.
எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், கையில போடுற காப்பு எதுவா இருந்தாலும் அவங்க தான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. இந்த வாட்ச் அவங்கன்னா அவங்க இல்ல, அவங்க
அவங்க வாங்கிட்டு வந்துருவாங்க, நீங்க போட்டுப்பீங்க.
எவங்க அவங்க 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 எனக்கு என்ன தெரியும்? குடுத்து பாத்துக்க. யார் அவங்க?
ஆ, மாமியார் அவரோட Dress அவரோட அக்சசரிஸ் வரைக்கும் உங்க அம்மா உங்க அம்மாவே முடிவு பண்றாங்க.
ஹேர் ஸ்டைல் விட்டீங்க, அதுவும்
என்ன காரணம்? அவங்க வாங்கிட்டு வந்துருவாங்க, நீங்க போடுவீங்க.
ஆமா.
அப்படியே அதுக்கு உண்டான பனியும் சட்டியும் வாங்கிக்க. சரிப்பா. டேய் கூச்சப்படாம கேளு.
நான் வாங்க நினைச்சேன் சார், வெட்ட சொல்லிட்டாங்க.
ஆமா, ஒரு லாங் இது வரைக்கும் வைக்கணும்னாரு. இது வரைக்கும் யாரும் எங்க ஃபேமிலில அந்த மாதிரி வச்சது கிடையாது.
சரி மாலா.
இப்போ இப்போ உங்களுக்கு எது பிடிக்கும்?
எப்படி இருந்தா தான் சார் பிடிக்கும். ஷார்ட்டா.
உங்க அம்மா நினைக்கிறதா நீங்க நினைப்பீங்க.
ஐந்தறிவு ஜீவன் போல் உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை அல்லக்கை முண்டமே.
நீங்க உங்க ஒய்ஃபோட மதிப்பை பெற்றுட்டீங்க, பட் உங்க மாமியாரோட மதிப்பை பெற முடியல.
ஆமா.
அவங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லாம இருக்கு.
ஆமா.
இந்த கல்யாணமான பொண்ணுங்களுக்கு பிரச்சனைய மாமியார் கொடுமையெல்லாம் கிடையாது, அந்த பொண்டாட்டிகளோட அம்மா தான்.
குழந்தைய இப்ப பிளான் பண்ணாதீங்க. சோ நீங்க குழந்தைய பிளான் பண்ணிட்டு ஏதாவது இஷ்யூஸ் அப்படின்னா அப்புறம் கமிட்மெண்ட்ஸ் ஆயிடும்.
கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆகுது, இன்னும் எனக்கு முதல்ல நடக்கலாம் எப்படி இருக்கு எனக்கு?
நம்ம அது வந்து செட் ஆகாது, அதனால நீங்க குழந்தைய பிளான் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அது எனக்கு தெரியாம.
கண்ணெதிரில் ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு தொடாம இருந்திருக்காருடா மாப்பிள, இது ரொம்ப கொடுமை, கொடுமையோ கொடுமைப்பா.
ஆக்சுவலா கல்யாணம் ஆன பின்னால பிரெக்னன்சி ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய வேண்டிய சூழல் ஏற்பட்ட குழந்தை ஒரு தடையா இருக்கும், அதனால நீங்க குழந்தைய பிளான் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்களா?
என் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த என் குடும்ப ரகசியத்தை உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
குழந்தை வந்துட்டு ஒரு தடை அப்படின்ற மாதிரி கிடையாது. Which is அந்த குழந்தையோட வாழ்க்கை வந்துட்டு நாசமா போயிடும்.
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இப்ப நாங்க வந்துட்டு என்னால அவரோட சரியா வாழ முடியல, அந்த இடத்துல நம்பிக்கை இல்லாம ஏதோ ஒரு ப்ராப்ளம்ல நாங்க பிரிஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன்.
வைத்தலையில இனிமேல ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது. கிளம்பு மாத்தா வீட்டுக்கு கிளம்பு.
அந்த ஒரு குழந்தைய வந்துட்டு எங்களோட பிரிவுல வந்துட்டு கண்டிப்பா அதோட அஃபெக்ட் ஆகும். குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நீ வெயிட் பண்ணி பாரு.
ஏன் அந்த கருமத்தை முன்னாடியே சொல்லல? நீங்க எப்படியே தாங்குவீங்கிற நம்பிக்கை தான்.
நீ குழந்தை இப்போதைக்கு இது படிக்காத, நீ வந்துட்டு அவரோட இருந்து பாரு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு மொத்தத்துல அந்த குடும்பம் உருப்படாம போனோம், அதான் ஏன் லட்சியம்.
சரி, நானும் அவர்கிட்ட வந்துட்டு சரிப்பா நம்ம ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம இது பண்ணிக்க வேண்டாம்.
ஓகே, இந்த இந்த விஷயம் உங்களுக்கு எப்ப தெரியும்?
போன வாரம் தான் எனக்கே தெரியும்.
ஒரு ரெண்டு வருஷம் குழந்தை தள்ளி போடணும்னு உங்க முடிவை உங்க ஒய்ஃப் எடுக்கல, அவங்களோட அம்மா தான் எடுத்திருக்காங்க. அது உங்களுக்கு எப்ப தெரியும்?
தாங்க மாட்டீங்க, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க. மனசுக்குள்ள போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கேனே.
இல்ல, அது வந்து ஒரு பேச்சுவாக்குல இது பண்ணும்போது அவங்க அவங்க இவங்க சொல்லிட்டாங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
டூ இயர்ஸ் ஆயிடுச்சு ஆல்ரெடி. எனக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தது. அதனால சரி ஓகே இருக்குது எல்லாத்துக்கும்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நீங்க சொல்லும் போது முதல்ல சொல்லும் போது எங்க அம்மாக்கு ஒரு நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி ஆரம்பிச்சீங்க. ஆக்சுவலா ரெண்டு வருஷமா உங்களுக்குமே நம்பிக்கை இல்லாத மாதிரிலாம் இருக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா
வாய் திறந்து பேச மாட்டேன்.
ரெண்டு வருஷம் கழிச்சு நம்பிக்கை வந்துருச்சு, இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா ரெண்டு வருஷம் உங்களுக்கே ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்க மாதிரிலாம் இருக்கு.
சகல இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட். நோட்டி.
எப்படி அம்மா வந்துட்டு அந்த மாதிரி சொல்லிருக்காங்க அப்படின்னாக்கா, இப்ப எனக்குமே ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்த நமக்குள்ள போட்டுட்டாங்க அப்படின்னாலே
நம்ம பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
அது நமக்குள்ள ஓடும் போது நமக்குமே அந்த பார்வை வந்துட்டு அவங்கள ஒரு ட்ரஸ்ட் இல்லாம பாக்குற ஒரு பார்வையா தானே இருக்கும் ஒருத்தரை பார்க்கும் போது.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
சார் என்னோட நேம் வந்து குமரன். இவர் வந்து பத்து வருஷம் கஷ்டப்பட்டிருந்தாரு. நான் இருபது வருஷமா கஷ்டப்பட்டிருக்கேன் சார்.
சீனியர் கேட்டுக்க.
மனசுல கஷ்டம் இருந்தா அதை உடனே வெளியில கக்கிடணும்.
அப்ப நான் கக்கிடுறேங்க.
ஜிம்முக்கு போயிட்டு உடம்பு இது பண்ணுவாங்களா சார். ஸ்டார்டிங்ல இருந்து கல்யாணம் புதுசுல வந்து நல்லா உடம்பு ஏத்தி நல்லா இருந்தது சார்.
மிஸ்டர் மெட்ராஸ், மிஸ்டர் ஹைதராபாத்னு ஏகப்பட்ட டைட்டில்ஸ்.
எங்க அத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னாடி என் உடம்புல கட்டு கட்டா என்ன குண்டு குண்டா வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சார். அவங்க சொல்றது அப்படிதான் சொல்லுவாங்க சார். அவங்க
இதுக்கு ஊர் தான் சிரிக்கணும், நீ சிரிக்க கூடாது.
ஜிம்மு போற இன்ட்ரெஸ்டே போயிடும். நம்ம காலையில ஈவினிங் பண்றது. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணியாச்சு, சரி நம்ம வேலையில பிசினரா விட்டாச்சு.
இப்ப கருத்து பெருத்த குட்டி ஆயிட்டேன். பூரிப்பு கொஞ்சம் முரட்டு தீனி.
கொஞ்சம் குண்டா தொப்பைங்க இப்போ வர என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடி அவன் தொப்பைங்க இப்பமா இருக்கிறான், எங்கன்னா போய் இது வாக்கிங் போட சொல்லி அது போக சொல்லிடுவாங்க.
அஞ்சு நிமிஷம் சந்தோஷத்துக்கு ஆசைப்பட்டு காட்டுவாசி கூட்டத்தில் அடிமாடா போறதே.
இல்ல சார், அவருக்கு ஆபரேஷன் ஆயிதான் ஃபேட் ஆயிட்டாரு. அவர் இருந்துன்னு
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா?
அவர் பாட்டு செவன் ஜிம் போயிட்டு இருந்தாரு. அவரை போய் எது ஜிம் போறேன்னு
கொஞ்சம் அது அம்மாக்கு பிடிக்கல, அதனால அது வேணாம் அப்படின்னு சொன்னாங்க.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேன பையன் அப்படின்னு எழுதி இருக்கா.
ஆனா ரொம்ப புதுசா இருக்கு.
என் உடம்பு
இல்ல, ஆனா உண்மையில ரொம்ப புதுசா இருக்கு. மருமகன் ஜிம் போறாப்ல, மாமியாருக்கு பிடிக்கல ஜிம் போக கூடாது.
என்ன பண்றதுனே புரியல. ஒன்னும் அவங்கள சாகடிக்கணும், இல்ல நாம செத்துறணும்.
முக்கியமா நான்வெஜ்.
நான்வெஜ்ஜா என்ன காரணம்?
செய்ய மாட்டாங்க. எனக்காக செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க.
என்ன கருமை இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
நாலஞ்சு வருஷமா அவங்க அம்மா வந்து வீட்டுல தங்குறாங்க, நான்வெஜ் செய்யறது கிடையாது.
உங்களோட மாமியார் உங்க வீட்டுல தங்குறதா நான்வெஜ் செய்ய மாட்டாங்களா?
செய்ய மாட்டாங்க.
அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் தலையில தீய வச்சிருவேன்.
அம்மாக்கு பிடிக்காதுன்றதுனால நான் செய்ய மாட்டேன். எங்க அம்மா இல்லாத போது அவங்களுக்கு செஞ்சு தருவேன். எங்க அம்மா வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்மெல் அதெல்லாம் பிடிக்காது, நான் செய்யவே மாட்டேன்.
மொத்தத்துல பொண்டாட்டிங்களை அன்பா பேசி திருத்த முடியாது, அடிச்சுதான் திருத்தணும்.
இப்போ நீங்க முதல்ல இருந்து பியூர் வெஜ் ருசியா சாப்பிட்ட நாக்கு இல்ல, திடீர்னு சாப்பிடாதனா எப்படி சாப்பிடாம இருக்கு?
ஹோட்டல் தான், அதுவும் நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வராதீங்கன்றவேன்.
லைஃப்ல கல்யாணம் பண்ணிட்டு எதையும் சாதிக்கலாம்னு பார்த்தா டெய்லி உன்னை சமாளிக்கிறது பெரிய சாதனையா இருக்கு.
அம்மா இருந்தாங்கன்னா
வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கூட சாப்பிடக்கூடாது, அவங்க இருக்கிறனால.
உங்க மாமியார் எத்தனை வருஷமா இருக்காங்க? ஐ மீன் உங்க அம்மா எத்தனை வருஷமா இங்க இருக்காங்க உங்க உங்க கூட?
அப்பப்ப சீசனுக்கு வந்துட்டு போவேன்.
சீசனுக்கு வந்து போறதுக்கு நீங்க என்ன வேடந்தாங்கல் பறவையா?
வருவாங்க, ஆறு மாசம் இருப்பாங்க, ஆறு மாசம் போவாங்க, அந்த மாதிரி.
ஓகே சார், நாலு வருஷமா
நாலு வருஷமா இருக்காங்க சார். இப்போ நாலு வருஷமா
வந்தமா விசேஷத்துல சோத்த தின்னமா ஊர் பக்கம் போய் சேர்ந்தமான்னு இல்லாம
பசங்க வந்து சின்ன பசங்களா இருந்தாங்க, இப்ப சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. இவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கேட்டாங்கன்னா உன் பிள்ளைங்களை விட்டு ஹோட்டலுக்கு போ.
இவளுக்கு எல்லாம் கறிஞ்சோறு போடுறது. நம்ம ஒரு ஹோட்டல்ல போய் பிரியாணி சாப்பிட்டு சில்பா செட்டிங்கிற இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு
அம்மாக்காக செய்ய மாட்டேன், அம்மா சொல்றாங்க அப்படின்றதுனால.
சரி, உங்க புருஷனுக்காக செய்வேன்னு சொல்ல மாட்டீங்களே?
அது வராது.
அப்படியே சமைச்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
நாலு வருஷம் முன்னாடி அம்மா தவறிட்டாங்க எங்க அம்மா. அதுக்கப்புறம் வந்து இப்ப அவங்க அம்மா சொல்றது தான் இப்ப எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
உண்மையில ரிவெஞ்ச் தான் அது.
அது ரிவெஞ்ச் தான் அது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அவங்க அம்மா இருக்கும்போது அவங்க அம்மா பேச கேட்டாங்க. சரி, இப்ப எங்க அம்மா நான் என் கூட இருக்காங்க, அதனால எங்க அம்மா பேச நான் கேட்கலாமே.
இதுக்கு பேர் தான் பலிக்கு பலிமா.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? அம்மா சொன்னா ஏன் கரெக்டா இருக்கும்னு நாங்க சொல்றேன்னு. நாங்க சின்ன வயசுல இருந்தே அம்மா சொல்றதுக்கு ஊங்கொட்டி பழகிட்டோம்.
ஏன் இருபது வருஷமா கோமால இருந்தியா?
இப்ப வந்து ஊஹுன்னு சொன்னா அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்குவாங்க? ஊ தான் சொல்லணும்.
அப்படியா? அப்படித்தான்.
சின்ன வயசுல இருந்தப்போ நமக்கு பக்குவம் கிடையாது. சின்ன வயசுல இருந்தப்போ நமக்கு மூளை வளர்ச்சி இருந்திருக்காது. இப்ப நம்ம வளர்ந்துட்டோம், மூளை வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
இன்னும் நான் பக்குவம் அடையலன்னு நான் நினைக்கிறேன் சார்.
என்ன பிரச்சனைனா எல்லா எல்லாமே உங்களுக்கு தெரியுது. ஆனா தெரிஞ்சுக்கிட்டே நீங்க இதை பண்றீங்க.
தலையை போட்டு பிச்சுக்குவான், அதுல அவனுக்கு ஒரு டென்ஷன், நமக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
ஆனா தெரிஞ்சுக்கிட்டே நீங்க இதை பண்றீங்க. உங்க வாழ்க்கைய நீங்க உங்களுக்காகவே வாழல. அம்மா உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மாக்காகவே வாழ்றீங்க.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
டேய் டேய், என்ன பத்தி பேசு, யார பத்தி ஏதாவது பேசுன.
அம்மா உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மாக்காகவே வாழ்றீங்க. அதுக்கு நீங்க கல்யாணமே பண்ணாம இருந்திருக்கலாம். நான் பேசி நீ உங்க அம்மாவை இன்னும் தலையில வச்சு பாத்துருக்கலாம்.
லென்த்தா கேட்டாலும் நல்லா கேக்குறான்
சார். அம்மா சொன்னதுனால தான் சார் கல்யாணமே பண்ணோம். நாங்க போய் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னா நாங்க கேட்கலையே.
கல்யாணம் செய்து கொண்டுதான் மனிதன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பது இந்த நாட்டு சட்டம். முட்டாள்தனமான சட்டம்.
நீங்க அப்படி வற்புறுத்தல் முதல்ல கல்யாணம் பண்ணி இவங்க எல்லாம் வத பண்றதுக்கு நீ கல்யாணமே பண்ணாம இருக்கலாம்.
அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை.
சார் அவங்க வந்து பொண்ணு கேட்டதுனாலதான் எங்க அம்மா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க அதுக்கு அவங்க கேட்காமலே இருந்திருக்கலாம்ல.
என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக,
எங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காம இருப்பாங்கல்ல.
அவனுக்கு தெரியாதுல உங்க அம்மா ஒரு ரிங் மாஸ்டரா இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா கேட்டுக்க மாட்டான்ல அவன்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு ஆப்ஷன் கொடுத்து டைம் மிஷின் தரேன் போய் சூஸ் பண்ணுவேன் கேட்டா எல்லாம் இல்லன்றுவான்.
அப்படியா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
நீ பொண்ணு பார்க்க போறீங்க, இப்ப ஓகே சொல்றது ஓகே சொல்லாதது உங்க கையில இருக்கு.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
இப்ப கல்யாணம் ஆகல, இப்ப மேபி நீ நோ சொல்லிட்டு வேற பொண்ணை பாப்பீங்களா, இல்லனா எஸ் சொல்லி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவீங்களா?
போன சனியனை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறதுக்கு நான் ஒண்ணு கிறுக்கேன் இல்ல.
இந்த பத்து வருஷ வாழ்க்கைய பாக்குறப்போ நோ சொல்லிட்டு
அவ்வளவு கொடுமை பண்ணிட்டேனா?
ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா.
இல்ல, இந்த பத்து வருஷமா நடந்ததுனால சொல்றேன்.
எனக்கே எனக்குன்னு ஒரு அடிமைப்பட்ட ஜீவன் அவரு தானா?
என்ன அடிக்க அவன் என்ன அடிக்க, நீ திருப்பி அடிக்கிறதே இல்லையா? அதெல்லாம் நடக்கிற காரியமாங்க.
அவரை கொடுமைப்படுத்துறதை விட்டுட்டு நான் யாரை போய் கொடுமைப்படுத்த முடியும்? நீங்களே சொல்லுங்க.
இப்பவும் பிராங்கா பேசுறதுக்கு ரொம்ப thanks. நானும் பிராங்கா பேசுறேன்.
இப்ப நீங்க சொல்றதுக்கு இவங்க எல்லாம் சிரிச்சிட்டாங்க. இப்ப இதே இத உங்க கணவர் சொல்லியிருந்தா நீங்க எல்லாம் என்ன செஞ்சிருப்பீங்க?
யாராவது காப்பாத்துங்க.
இப்ப சைலண்டா இருந்திருப்பேன், நாளைக்கு வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், பாத்துக்கலாம்.
நீங்க எல்லாம் சேர்ந்து கொந்தளிச்சிருப்பீங்க. என்னைய பார்த்தா உனக்கு அடிமை மாதிரி இருக்கா, உனக்கு அடிமைக்கு தான் எங்க அம்மா பெத்து விட்டாங்களான்னு கேப்பீங்க. நீங்க சொல்லும்போது அவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டே ஏத்துக்கணும். அதே அவங்க சொல்லும்போது நீங்க எல்லாம் வந்து காண்டாயிருவீங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
உங்களுடைய கணவர் வீட்டுக்கு வந்துட்டு பியூர்லி உங்க ஈகோ கேம் விளையாடுறீங்க. உங்க ஈகோ வச்சு விளையாண்டுட்டே இருக்கீங்க.
ஈகோ வச்சுலாம் நான் விளையாடல சார்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
நீங்க சொன்னதுக்கு அர்த்தம் என்ன யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரியுது எங்க மாமியார் சொன்னா கரெக்டா இருக்கும், ஆனாலும் நான் செய்ய மாட்டேங்கிறது ஈகோ இல்லாம என்னது?
ஈகோ தான் சார்.
மொத்தத்துல எங்களை சுத்தி சுத்தி வரணும், நாங்க என்ன சொன்னாலும் தலையாட்டணும்.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பாடா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் neeya naana கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.